ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது I M O U பிராண்ட்ல வந்துக்கிற இந்த Ranger S two இந்த கேமராவுடைய அன்பாக்சிங், கான்ஃபிகரேஷன், முக்கியமா பார்த்தோம்னா இந்த கேமராவில் இருக்கிற முக்கியமான ஃபியூச்சர் எல்லாத்தையுமே இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்க்குற யாரோ ஒருவருக்கு இந்த கேமரா கிவ்அவே கொடுக்க போறேன். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது நம்மளோட techsirpi YouTube channel subscribe பண்ணிட்டு இந்த கேமரா பத்தி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒன் வீக்ல யார் வின்னர் அப்படிங்கறத சொல்றேன். இந்த Ranger S two கேமராவுடைய பாக்ஸ் இதுதான். பாக்ஸ் பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளா இருக்கு, சின்னதா இருக்குது. அதே மாதிரி இந்த பாக்ஸ்ல எல்லா ஃபியூச்சருமே மென்ஷன் பண்ணிருக்காங்க. அது எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா இந்த பேக் சைடில் இந்த மாடல் எல்லாமே இங்க மென்ஷன் ஆயிருக்குது. இந்த பாக்ஸ்ல பார்த்தோம்னா நம்ம இந்த கேமரா ஃபிட் பண்றதுக்கு தேவையானது எல்லாமே கொடுக்குறாங்க. இந்த கேமரா எப்படி எல்லாம் யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு யூசர் மேனுவல் கொடுக்குறாங்க. அடுத்து இந்த கேமராவுக்கு பவர் கொடுக்கறதுக்கான ஃபைவ் வோல்ட் ஒன் ஆம்பியர் கொண்ட அடாப்டர் ஒன்று கொடுக்குறாங்க. அடுத்தது U S B to micro U S B cable ஒன்று கொடுக்குறாங்க. இந்த கேபிள் ரெண்டரை மீட்டர் கிட்டத்தட்ட இருக்கும். ஸ்டாண்டை ஃபிக்ஸ் பண்றதுக்கான ட்ரில் டெம்ப்ளேட் கொடுக்குறாங்க. அடுத்து ஸ்டாண்ட் ஒன்று கொடுக்குறாங்க. அடுத்தது ஸ்டாண்டை ஃபிக்ஸ் பண்றதுக்கான ஸ்க்ரூ கொடுக்குறாங்க. அடுத்தது கடைசியா பார்த்தோம்னா இந்த கேமரா ஒன்று கொடுக்குறாங்க. இந்த கேமராவோட பாக்ஸ் அப்படியே ஓரம் வச்சுட்டு இந்த கேமராவுடைய ஓவர்வியூ என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த கேமரா பார்க்கும்போது இப்படி தான் இருக்கும். ஜஸ்ட் இந்த கேமராவோட ஃப்ரண்ட் சைடில் பார்த்தோம்னா இங்க I M O U அப்படிங்கிற லோகோ கொடுக்குறாங்க. அதே மாதிரி மேலே பார்த்தோம்னா ஒரு பால் இருக்குது. இந்த பால் டாப்ல பார்த்தோம்னா இங்க ஒரு இண்டிகேஷன் இருக்குது. இந்த இண்டிகேஷன் எதற்காக பார்த்தோம்னா நம்ம கான்ஃபிகர் பண்ணிட்டோம்னா அது கிரீன் இண்டிகேஷன், அது கிரீன் லைட்ல எரிஞ்சுக்கிட்டே இருக்கும், கண்டினியூஸாக எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் வைஃபையும் கேமராவும் கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி கொஞ்சம் மேலே தூக்கணும்னா இங்க ஒரு லென்ஸ் இருக்கும். இந்த லென்ஸ் பார்த்தோம்னா த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் லென்ஸ் கொடுக்குறாங்க, த்ரீ மெகாபிக்சல் கொண்ட கேமரா. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் மேலே தூக்கணும்னா இங்கே ஒரு சின்ன ஹோல் இருக்கும். இதுதான் மைக். அது இந்த மைக் வழியாக நம்ம ஆடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கவும் முடியும், ஆடியோ கேட்கவும் முடியும். அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் மேலே தூக்கணும்னா இங்கே ஒரு மெமரி கார்டு ஸ்லாட் இருக்குது. இந்த மெமரி கார்டு ஸ்லாட்ல தான் நீங்கள் அதிகபட்சம் இரநூத்தி ஐம்பத்தாறு ஜிபி வரைக்கும் மெமரி கார்டு யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி பக்கத்தில் ஒன்று இருக்குது, பக்கத்தில் ரீசெட் பட்டன் இருக்குது. இந்த ரீசெட் பட்டனை வச்சு நம்ம ஏதாவது தப்பாக கான்ஃபிகர் பண்ணிட்டாலோ இல்லை ஒர்க் ஆகல திரும்ப ரீகான்ஃபிகர் பண்ணுறதுக்கும் அந்த ரீசெட் பட்டன் உதவும். ஸோ அந்த ரீசெட் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி பிடிச்சிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக ரீசெட் ஆகி ரீஸ்டார்ட் ஆகும். அதன் பிறகு நீங்கள் ரீகான்ஃபிகர் பண்ணிக்கலாம். இந்த கேமராவோட பேக் சைடு பார்த்தோம்னா ஒரு ஸ்பீக்கர் கொடுக்குறாங்க. இந்த ஸ்பீக்கரும் மைக்கும் எதற்காகன்னு பார்த்தோம்னா நம்ம டூ வே ஆடியோ கம்யூனிகேட் பண்ற சப்போர்ட் ஆகும். அது கீழே பார்த்தோம்னா ஒரு ஈத்தர்நெட் போர்ட் இருக்குது, பக்கத்துல மைக்ரோ யூஎஸ்பி போர்ட் இருக்குது. இந்த மைக்ரோ யூஎஸ்பி போர்ட் வழியாக தான் நம்ம பவர் கொடுத்து யூஸ் பண்ண முடியும். அந்த பக்கத்துல லேண்ட் போர்ட் இருக்கு இல்லையா, அந்த லேண்ட் போர்ட் வழியா நம்ம டேரக்டா லேண்ட் கேபிள் கனெக்ட் பண்ணியும் கான்ஃபிகர் பண்ணிக்கலாம், வைஃபைலையும் கான்ஃபிகர் பண்ணிக்கலாம். இது வழியா லேண்ட் போர்ட் வழியா நம்ம என்விஆர் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ண முடியும். அடுத்து இந்த கேமராவோட அடியில பார்த்தோம்னா இந்த கேமரா மவுண்ட் பண்றதுக்கான ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஸ்டாண்டை யூஸ் பண்ணி நம்ம மவுண்ட் பண்ணிக்கவும் முடியும். இதுதான் இந்த கேமரால இருக்கிற பிசிக்கல் ஓவர்வியூ. இந்த கேமராவை கான்ஃபிகர் பண்றதுக்கு முன்னாடி இந்த கேமராவுக்கு பவர் கொடுத்து ஆன் பண்ணிடலாம். ஜஸ்ட் இப்போதைக்கு நான் கேபிள் கனெக்ட் பண்ணி ரெடியாக வச்சிருக்கிறேன். ஜஸ்ட் இதுக்கு நான் பவர் கொடுத்துட்றேன். பவர் கொடுத்து ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ண பிறகு இந்த கேமரா வார்ம் அப் ஆகும். அந்த கேமரா அப்படியே வச்சுட்டு நம்மளோட ஸ்மார்ட் ஃபோனில் அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணி இருக்கோம், அதை பார்க்கலாம். ஜஸ்ட் இப்போதைக்கு வேணா உங்க ஸ்மார்ட் ஃபோனில் பிளே ஸ்டோர் போயிடுங்க. பிளே ஸ்டோர் போயிட்டு I M O U லைஃப்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்கும். அந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணுங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ண பிறகு பார்த்தோன்னா இங்கே terms and condition, privacy policy இது மாதிரி எல்லாமே கேட்கும். இங்கே கெட் it கொடுங்க.
கெட் it கொடுத்த பிறகு இங்கே நோட்டிஃபிகேஷன் பர்மிஷன் கேட்கும். இதுக்கு கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்த பிறகு இதுக்கான பர்மிஷன் அலோ கேட்கும். அலோ கொடுத்துருங்க. அலோ கொடுத்த பிறகு பார்த்தோம்னா இங்கே நீங்கள் புது யூஸராக இருந்தால் சைன் அப் பண்ண வேண்டியது இருக்கும். இல்லை ஆல்ரெடி யூஸராக இருந்தால் நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நான் புது யூசர் தான். ஸோ இங்கே நான் சைன் அப் கொடுக்குறேன். சைன் அப் கொடுத்த பிறகு இங்கே செலக்ட் ரிலீஜன் கேட்கும். ஜஸ்ட் அதை செலக்ட் பண்ணிட்டு இங்கே இந்தியாங்கிறத செலக்ட் பண்ணுங்க. இந்தியாங்கிறத செலக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட்டு இங்கே நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்த பிறகு இங்கே மெயில் ஐடி கேட்கும், அடுத்து பாஸ்வேர்டு கேட்கும், அடுத்து கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கேட்கும். இதில் நம்ம செய்ய வேண்டியது உங்க என்ன மெயில் ஐடி கொடுக்க போறீங்க அந்த மெயில் ஐடி கொடுங்க. மேலே மெயில் ஐடி கொடுத்துக்கோங்க, கீழே பாஸ்வேர்ட் செட் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்ட் செட் பண்ணும்போது ஒரு கேபிட்டல் லெட்டர் இருக்கணும், ஒரு ஸ்மால் லெட்டர் இருக்கணும், ஒரு அட்டு இது மாதிரி சிம்பிள் இருக்கணும், அடுத்தது நம்பர் இருக்கணும். இது மாதிரி இருந்தால் தான் பாஸ்வேர்டு எடுத்துக்குது. ஸோ உங்க விருப்பம் போல பாஸ்வேர்ட் செட் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு நான் பாஸ்வேர்ட் செட் பண்ணிக்கிறேன். மேலே என்ன பாஸ்வேர்ட் செட் பண்ணீங்களோ அதே பாஸ்வேர்டு கீழே கன்ஃபார்ம் பாஸ்வேர்டை கொடுங்க. பாஸ்வேர்ட் செட் பண்ணிட்டு கீழே டிக் கொடுங்க. டிக் கொடுத்த பிறகு இங்கே கீழே பார்த்தோம்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கும், அதுக்கு அக்ரி பண்ணுங்க. ஃபஸ்ட் அக்ரி பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுக்கும்போது இது மாதிரி வந்துட்டு வெரிஃபிகேஷன் கேட்கும். ஜஸ்ட் இது அப்படியே இந்த பால் அப்படியே ஸ்டார் மூவ் பண்ணி இது மாதிரி ஸ்டார் இல்லை என்ன வேணாலும் வரலாம். அப்படி வரும்போது அதை நீங்கள் வெரிஃபை பண்ணுங்க. வெரிஃபை பண்ண பிறகு வெரிஃபிகேஷன் சக்ஸஸ்ன்னு வந்த பிறகு மெயிலுக்கு ஓடிபி போகும். அந்த ஓடிபி இங்கே போடுற மாதிரி இருக்கும். மெயிலுக்கு போயிட்டு இந்த ஓடிபியை காப்பி பண்ணிக்கோங்க. ஓடிபியை காப்பி பண்ணிட்டு ஜஸ்ட்டு இந்த ஃபேஸ் கொடுங்க. கொடுத்துட்டு இங்கே நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்த பிறகு பார்த்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக அக்கௌண்ட் கிரியேட் ஆகிடும். இப்போ இது அக்கௌண்ட் கிரியேட் ஆகிடுச்சு. இந்த சப்ஸ்கிரிப்ஷன் கேட்குது, நான் கொடுக்கல. ஏன்னா இது தேவையில்ல, எனக்கு மெயில் வருங்கிறதுக்காக நான் கொடுக்கல. ஜஸ்ட்டு not நவுன்னு கொடுத்துட்டு போயிட்டேன். இங்கே பார்த்தோம்னா மெயில் மெயில் ஐடி கிரியேட் ஆகி உள்ளே போயிடுச்சு. ஜஸ்ட்டு இதுக்கும் பார்த்தோம்னா நான் வந்துட்டு ஓகே கொடுத்துட்டு உள்ளே போயிட்டேன். இங்கே ரெண்டு ஆப்ஷன் கேட்கும். இங்கே புதுசாக லாகின் பண்ணும்போது ரெண்டு ஆப்ஷன் கேட்கும். இதில் பார்த்தோம்னா ஸ்டாண்டர்ட் அட்வான்ஸ்னு இருக்கும். நீங்கள் பண்ணும்போது ஸ்டாண்டர்ட் மட்டுமே கொடுங்க, போதுமானது, அட்வான்ஸ் வேண்டாம். ஜஸ்ட்டு வந்துட்டு ஸ்டாண்டர்ட் கொடுத்து நெக்ஸ்ட் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட் கொடுத்த பிறகு பார்த்தோம்னா திரும்பவும் ஸ்டாண்டர்ட் கொடுத்து டன் கொடுத்துருங்க. டன் கொடுத்தாச்சு. இதில் பெர்மிஷன் கேட்குது. இது ஜஸ்ட் பார்த்தோம்னா இது வந்துட்டு ப்ளூடூத் பர்மிஷன் கேட்குது, எனேபிள் பண்ணுங்க. ப்ளூடூத் பர்மிஷன் கொடுத்துட்டீங்கன்னா நியர்பை இருக்க டிவைஸ் அதுவே ஸ்கேன் பண்ணி எடுத்துக்கும். ஸோ இப்போ இதுக்கான பர்மிஷன் கேட்குது, அலோவ் கொடுத்துருங்க. அலோவ் கொடுத்த பிறகு ஜஸ்ட் இதுக்கு வந்து நான் லேட்டர் கொடுத்துட்றேன். லேட்டர் கொடுத்தாச்சு. இங்கே பார்த்தோம்னா ஆட் டிவைஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணும்போது இங்கே பிக்சருக்கும் சரி ரெக்கார்டுக்கும் பர்மிஷன் கேட்கும். இதுக்கு அலோவ் கொடுத்துருங்க, ஏன்னா கேமரா யூஸ்க்காக. ஸ்கேன் பண்ணுற ஆப்ஷன் வந்துருச்சு. இப்போ நம்ம செய்ய வேண்டியது பார்த்தோம்னா ஜஸ்ட் வந்துட்டு இந்த கேமராவோட பேக் சைடில் ஒரு கியூஆர் கோடு இருக்கும், அதை ஸ்கேன் பண்ண போகிறோம். ஜஸ்ட் ஸ்கேன் பண்ணியாச்சு. ஸ்கேன் பண்ண பிறகு இது மாதிரி வந்துடும். இதில் பார்த்தோம்னா இங்கே இந்த டிக்கை டிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்த பிறகு லொக்கேஷன் பர்மிஷன் கேட்கும், அதுக்கு எனேபிள் கொடுங்க. எனேபிள் கொடுத்துட்டு அதுக்கு அலோவ் கொடுங்க. அலோவ் கொடுத்துட்டு பார்த்தோம்னா இங்கே ஆன் பண்ண சொல்லும். ஆன் பண்ணிக்கிட்டு பேக் வந்துடலாம்.
பேக் வந்த பிறகு பார்த்தோம்னா இங்கே ரவுட்ரு, கேமரா, மொபைல் எல்லாமே பார்த்தோம்னா நியர்பை இருக்கணும். அப்படி இருந்தால் தான் கான்ஃபிகர் ஆகும். ரொம்ப லாங்கில் இருந்தால் கான்ஃபிகர் ஆகாது. ஸோ இதுக்கு எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. ஜஸ்ட் ஓகே கொடுத்துடலாம். ஓகே கொடுத்த பிறகு இங்கே இந்த கேமராவுக்கு டூ பாயிண்ட் ஃபோர் ஜிகாஹெர்ட்ஸ் மட்டும்தான் ஒர்க் ஆகும், ஃபைவ் ஜி ஒர்க் ஆகாது. ஸோ நீங்கள் உங்கள் ரவுட்டரில் அந்த டூ பாயிண்ட் ஃபோர் இருக்கணும், இருந்தால் மட்டும் தான் கனெக்ட் ஆகும். ஸோ நாங்கள் வச்சிருக்கிறது டூ பாயிண்ட் ஃபோர் தான் இருக்குது. ஸோ இங்கே வந்துட்டு நான் வந்துட்டு என்னோட ரவுட்டர் வைஃபை பாஸ்வேர்டு போடுறேன். வைஃபை பாஸ்வேர்டு போட்டு ஜஸ்ட் டிக் கொடுத்துட்டு இங்கே நெக்ஸ்ட் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் கொடுத்த பிறகு ஆட்டோமேட்டிக் கனெக்ட் ஆகும். இங்கே ரெண்டு ஆப்ஷன் கேட்கும். இந்த ரெண்டு ஆப்ஷனில் ஒன்று செட்டிங்ஸும் ஒரு ஆப்ஷன் இருக்கும், இன்னொன்று ஒயர்லெஸ் செட்டிங்ஸும் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணாதீங்க. செட்டிங்ஸுங்கிற ஆப்ஷனே செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணோம்னா ஜஸ்ட் அதுவே கனெக்ட் ஆகும். ஜஸ்ட் இப்போ கனெக்ட் கொடுத்துடலாம். இப்போதைக்கு கான்ஃபிகர் ஆகுது. இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முடிவு வரைக்கும் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த கேமரா நம்ம யூஸ் பண்ணுற அக்கௌண்டோட லிங்க் ஆகணும். லிங்க் ஆனால் தான் நம்ம வந்துட்டு மல்டிபிள் டிவைஸ்லையும் பார்க்க முடியும். அதுமாதிரி பார்த்தோம்னா நம்ம எப்போ வேணாலும் ஓப்பன் பண்ணி பார்க்க முடியும். ஜஸ்ட் இப்போதைக்கு கனெக்ட் ஆயிடுச்சு, சக்ஸஸ் ஆயிடுச்சு. இப்போதைக்கு இங்கே ஆட் சக்ஸஸ்ஃபுல்லி வந்துருச்சு. ஜஸ்ட் இதுக்கு நம்ம ரீநேம் பண்ணலாம். நம்ம இருக்கும் போது நேம் கொடுக்கலாம். ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணிட்டு எரேஸ் பண்ணிட்டு இங்கே நாங்கள் ஆஃபீஸ்னு கொடுத்துட்டு கீழே வந்துட்டு கீழே டன் கொடுத்துட்றேன். டன் கொடுத்த மாதிரி இது மாதிரி வரும். ஜஸ்ட் நான் லேட்டர் கொடுத்துட்றேன். லேட்டர் கொடுத்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக இங்கே கேமரா ப்ளே ஆயிடுச்சு. இப்போதைக்கு நம்ம கேமராவை கான்ஃபிகர் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் இந்த கேமராவோட முக்கியமான ஃபியூச்சர் ஒவ்வொன்றா சொல்றேன். இந்த கேமராவுடைய முக்கியமான ஃபியூச்சர் என்னங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம். அப்ளிகேஷன்லேருந்து ஒவ்வொன்றா சொல்றேன். ஜஸ்ட் இப்போதைக்கு இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் கேமராவை ப்ளே பண்ணுங்க. ப்ளே பண்ணும்போது கேமரா ப்ளே ஆகிடும். ப்ளே ஆன பிறகு பார்த்தோம்னா இங்கே ஜஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா இந்த கேமரா என்ன வியூ பார்க்குதோ அதை ஃபோட்டோ எடுக்க முடியும். ஜஸ்ட் இப்போதைக்கு ஃபோட்டோ எடுக்கலாம். ஃபோட்டோ எடுக்க பெர்மிஷன் கேட்கும். ஏன்னா அந்த ஸ்டோரேஜ் ஆகணும் இல்லையா, அதுக்கான பெர்மிஷன் கேட்கும். நான் அலோ கொடுத்துட்றேன். அலோ கொடுத்த பிறகு ஃபோட்டோ எடுத்துச்சு. இந்த கேமரா என்ன பார்க்குதோ அது நம்ம கேலரியில சேவ் ஆகிடும். அடுத்து இந்த கேமரா ஆப்ஷனை கிளிக் பண்ணோம்னா இந்த கேமரா என்ன பார்க்குதோ அதை ரெக்கார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா இப்போ இந்த கேமரா வச்சு நான் பேன் டில்ட் பண்றேன். லெஃப்ட்னா லெஃப்ட், ரைட்னா ரைட்டு. இப்படி கிளிக் நம்ம போகும்போது கூட இந்த கேமரா என்ன பார்க்குதோ அந்த வீடியோ இங்கே ரெக்கார்ட் ஆகும். அது நம்ம கேலரியிலே இருக்கும், பார்த்துக்க முடியும். அதே மாதிரி இந்த கேமரா பேன் டில்ட் பண்ணும்போது ஜீரோ டிகிரியிலிருந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பத்தைந்து டிகிரி வரைக்கும் பேன் பண்ண முடியும். அது டில்ட்டுங்கிறது மைனஸ் பத்து டிகிரியிலிருந்து கிட்டத்தட்ட எழுபது டிகிரி வரைக்கும் டில்ட் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த camera two way audio communication இருக்குது. ஜஸ்ட் பார்த்தோன்னா நான் ரெக்கார்டை ஸ்டாப் பண்ணிடுறேன். ஸ்டாப் பண்ணிட்டு இங்கே இந்த மைக் ஆப்ஷன் இருக்குல்ல, மைக் ஆப்ஷன் கிளிக் பண்ணும்போது இதுக்கான பெர்மிஷன் கேட்கும். ஜஸ்ட் இதுக்கு அலோ கொடுத்துட்றேன். அலோ கொடுத்த பிறகு பார்த்தோம்னா ஹலோ, நம்ம டூ வே ஆடியோ கம்யூனிகேட் பண்ண முடியும். இங்கே என்ன பேசுகிறோமோ அது இங்கே வரும். இதுதான் டூ வே ஆடியோங்கிறது. நம்ம வெளியே இருந்துட்டு கூட இதை நான் ஆஃப் பண்ணிடுறேன்.
வெளியே இருந்துட்டு கூட கம்யூனிகேட் பண்ண முடியும். எக்ஸாம்பிள் கேமரா வீட்டுக்குள்ளே இருக்குது, நம்ம வெளியே இருந்துட்டு கூட யார் என்ன பண்ணுறீங்க, என்ன என்ன செய்றீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே இருக்கவங்க கேட்க முடியும். ஒரு வேளை புதுசாக யாராவது திருடன் உள்ளே வந்துட்டா கூட அதையும் என்னங்கிறது கேட்க முடியும். ஓகேங்களா? இப்போதைக்கு இது ஃபர்ஸ்ட் உள்ளது. அதேமாதிரி கீழே பார்த்தோம்னா ஒன் டச்சில் ப்ரைவசி மோடு போட முடியும். ஆல்ரெடி இந்த ப்ரைவசி மோடை பற்றி போட்டு சொல்லியிருந்தேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ப்ரைவசி மோடு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணும்போது என்ன வேலை செய்யுதுன்னு பாருங்க. ஜஸ்ட் இப்போ ப்ரைவசி மோடு எடுத்துடுறேன். எடுத்துட்டு இந்த கேமரா கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தோம்னா இந்த ப்ரைவசி மோடு போடும்போது என்ன செய்யுது மட்டும் பாருங்க. ஆட்டோமேட்டிக்காக தான் இரு கண்களை மூடுற மாதிரி பார்த்தோம்னா இது ஒரு கண்ணை மூடிக்குது. ஏன்னா இது நல்லா இருக்குது, இது இதில் மட்டும்தான் இருக்குன்னு பார்த்தேன். பட் தவாங்கிற பிராண்ட்லையுமே இருக்குது. ஜஸ்ட் ஓகே, இதுக்கு நான் எடுத்துடுறேன். எடுத்துட்டு விட்டாச்சு, அவ்வளோதான். இப்போதைக்கு பார்த்தோம்னா அடுத்தது இல்லை சைரன் மோடு இருக்குல்ல, சைரனை கிளிக் பண்ணலாம். சைரன் கிளிக் பண்ணும்போது ஸ்டாப் பண்ணிட்டேன். நம்ம ஒரு மேனுவலாக சைரன் கொடுத்தோம்னா முப்பது செகண்ட் வரைக்கும் அந்த சைரன் கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம இது மாதிரி ஸ்டாப் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த கேமராவோட வீடியோ பார்க்குறோம் இல்லையா, எந்த குவாலிட்டியில் பார்க்கணும்னு பார்க்க முடியும். ஜஸ்ட் இங்கே ரெசல்யூஷனை கிளிக் பண்ணோம்னா இங்கே மூணு விதமான ரெசல்யூஷன் இருக்குது. ஒன்று செவன் டுவெண்ட்டி பிக்சல் ஒன்று இருக்குது, அடுத்து டென் எயிட்டி பிக்சல் ஒன்று இருக்குது, அடுத்து டூ கே. டூ கேங்கிறது தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு த்ரீ மெகாபிக்சலோடைய அந்த குவாலிட்டி. ஓகே, இப்போ டூ கே தான் இருக்குது. நம்ம வேணா ரெடியூஸ் பண்ணியும் பார்க்கலாம். டென் எயிட்டியில் பார்க்கலாம், அப்படி இல்லை நம்ம செவன் டுவெண்ட்டிலையும் பார்க்க முடியும். ஆனால் நம்ம கேமரா போட்டது அந்த குவாலிட்டியாக பார்க்கணுங்கிறதுக்காக கேமரா போட்டுக்கிறோம். ஸோ வந்துட்டு நம்ம டூ கேலேயே இந்த கேமராவை ப்ளே பண்ணி பார்க்கலாம். அடுத்து பார்த்தோன்னா இங்கே நடக்கிற ஈவெண்ட் எல்லாமே கீழே வந்துகிட்டே இருக்கும். ஈவெண்ட் என்னென்ன ஈவெண்ட் பார்க்க முடியும். ஹியூமன் இந்த ஈவெண்ட்டை கிளிக் பண்ணோம்னா என்னென்ன ஈவெண்ட் வந்திருக்குது அப்படின்னு பார்க்கவும் முடியும். ஜஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணோம்னா என்னென்ன ஈவெண்ட்டுங்கிறத வரிசையாக பார்க்க முடியும். டேட் வைஸாகவும் பார்க்க முடியும். இதை நான் பேக் வந்துடுறேன். பேக் வந்த பிறகு அடுத்த பிளேபேக் என்ன நடந்திருக்குதோ அதை பிளேபேக் பார்க்கவும் முடியும். என்ன நடந்திருக்குதோ அதை நான் பிளேபேக் பண்ணி பார்க்கலாம். இது நான் பார்க்குறது க்ளவுடில் பார்க்குறேன், ஏன்னா க்ளவுட் ரெக்கார்ட் ஆகிருக்குது. ஸோ க்ளவுடில் பார்க்குறோம். ஸோ தேவைப்பட்டால் நம்ம மெமரி கார்டு போட்டு மெமரி கார்டு வழியாகவும் பார்க்க முடியும். அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது மேலே க்ளவுடுங்கிறத லோக்கல் செலக்ட் பண்ணிட்டோம்னா மெமரி கார்டு வழியாக நம்ம பார்க்க முடியும். ஸோ இது இவ்வளவு தான். இப்போதைக்கு இந்த கேமராவில் முக்கியமான ஃபியூச்சர் என்னென்னு பார்த்தோம்னா இந்த கேமராவில் பார்த்தோம்னா பேன் டில்ட் பண்ண முடியும். அதுவும் முந்நூற்றி ஐம்பத்தைந்து டிகிரி வரைக்கும் பேன் பண்ண முடியும், டில்ட் பண்ண முடியும். இது ஒரு முக்கியமான ஃபியூச்சர். அடுத்தது பார்த்தோம்னா இந்த கேமராவில் டூ வே ஆடியோ கம்யூனிகேஷன் இருக்குது, அதுவும் முக்கியமானது தான். அடுத்தது இந்த கேமராவில் நைட் விஷன் இருக்குது. நம்ம ஒருவேளை இங்கே எந்த வெளிச்சமும் இல்லைன்னா நம்ம நைட் விஷன் நைட்லேயே கூட வீடியோ பார்க்க முடியும். அடுத்தது இன்னும் இந்த கேமரா நிறைய முக்கியமான ஃபியூச்சர்லாம் இருக்குது. அது செட்டிங்ஸில் போயிட்டு ஒவ்வொன்றா சொல்கிறேன். செட்டிங்ஸ் போயிடலாம். செட்டிங்ஸ் போன பிறகு இங்கே டிவைஸ் ப்ரிவியூ இருக்கும். அது வந்து நமக்கு தேவையில்லை, ஏன்னா அங்கேயே பார்த்துடலாம். ஜஸ்ட் அது கீழே பார்த்தோம்னா டிடெக்ஷன் செட்டிங்ஸ் ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணும்போது இங்கே நிறைய ஆப்ஷன் இருக்கும். அது நிறைய ஆப்ஷன்னா முக்கியமானதாக இருக்கும். இதில் மோஷன் டிடெக்ஷன், மோஷன் டிடெக்ஷன் ஆன்ல இருந்ததுன்னா ஏதாவது அசைவு இருந்தாலும் நம்ம நோட்டிஃபிகேஷன் வரும். அதுதான் மோஷன் டிடெக்ஷன். அதன் கீழே ஹியூமன் டிடெக்ஷன் இருக்கு இல்லையா, இந்த ஹியூமன் டிடெக்ஷன் ஆன் பண்ணாதான் ஹியூமன் போனாலும் சரி வந்தாலும் சரி நம்ம நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும். அடுத்தது இதில் smart tracking, smart tracking on பண்ணிட்டோம்னா எந்த அசைவு இருந்தாலும் அதுவே ட்ராக் பண்ணும். எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா இது மாதிரி அதுவே ட்ராக் பண்ணும். இது உங்கள் இடத்துக்கு ஏற்ற மாதிரி இதை ஆன் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்துட்டு அங்கே ட்ராக்கிங் தேவைப்பட்ட ஆன் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா விட்டுடலாம். ஏன்னா இப்போ நான் ஒரு இடம் ஃபிக்ஸ் பண்ண மாதிரி இந்த இடம் மட்டும் பார்த்தா மட்டும் போதும் அப்படின்னு வச்சுட்டோம்னா அப்போது அந்த ட்ராக்கிங் ஆஃப் பண்ணிடுங்க. இல்லை அங்கே யார் வந்தாலும் ட்ராக் பண்ணிட்டே போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ட்ராக்கிங் ஆனில் வச்சுக்கோங்க. இப்போதைக்கு நான் அதை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்துட்டு நான் வீடியோ போடணும் இல்லையா, அதுக்கு ஆஃப் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் இதை ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தோம்னா அடுத்த ஜூன் இருக்கு இல்லையா, அந்த ஜூனில் நம்ம எந்த இடத்துல வந்தால் மட்டும்தான் நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லிட்டு நம்ம செட் பண்ண முடியும். எக்ஸாம்பிள் நான் செலக்ட் பண்ணி காமிக்கிறேன். இப்படி கொடுக்கும்போது இதில் வந்துட்டு எல்லா இடமும் செலக்ட் ஆகிருக்குது. இதை கீழே எல்லாத்தையும் டெலிட் பண்ணிட்டு கிளியர் கொடுத்தாச்சு. இப்போ நம்ம இடம் எந்த இடத்துல வந்தால் மட்டும்தான் நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லிட்டு நம்ம செலக்ட் பண்ண முடியும். எக்ஸாம்பிள் இப்போ இது மாதிரி நம்ம செலக்ட் பண்ணிட்டோம்னா நம்ம செலக்ட் பண்ண இடத்துல யாராவது வந்தால் மட்டும்தான் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போதைக்கு நான் சேவ் கொடுத்துட்றேன். இப்படி கொடுத்துட்டோம்னா அந்த இடத்துல நம்ம மார்க் பண்ண இடத்துல யாராவது வந்தால் இல்லை அசைவு இருந்தால் மட்டும்தான் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்தது கீழே பார்த்தோம்னா டிடெக்ஷன் சென்சிட்டிவ். இது எதற்காகன்னு பார்த்தோம்னா ஒரு சின்ன பூச்சி வந்தாலும் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வர வைக்க முடியும். இல்லை சின்ன பூச்சிக்கெல்லாம் வேண்டாம், எனக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷன் வரும், அது எனக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், அதெல்லாம் வேண்டாம், ஒரு அளவுக்கு ஒரு பெருசாக ஒரு பெரிய அளவில் வந்தால் மட்டும் போதும் அப்படின்னு நினச்சோம்னா அதை இங்கே தான் செட் பண்ண முடியும். ஜஸ்ட்டு அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி உள்ளே போடும்போது பார்த்தோம்னா இங்கே மினிமம் ஒன்று இருக்கும், மேக்ஸிமம் ஃபைவ் இருக்கும். இருக்கும்போது நமக்கு எந்த லெவலில் வேணும் நீங்கள் செட் பண்ண முடியும். மேக்ஸிமம் அஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா பூச்சி வந்தால் கூட நம்ம நோட்டிஃபிகேஷன் வரும். அதனால் இங்கே மினிமம் மூணு கொடுக்கறது நல்லதாக இருக்கும். ஏன்னா அதுதான் மிடில். மிடில் இருக்கும்போது ஒரு நார்மலாக இருக்கிறத டிடெக்ட் பண்ணி நம்ம நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும். ரொம்ப ஒன்று கொடுத்துட்டா கூட ரொம்ப பெருசாக எதிர்பார்க்கும். அதனால வந்துட்டு மினிமம் வந்துன்னா மூணில் வச்சு இங்கே செட் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு நான் மூணில் கொடுத்து சேவ் பண்ணிக்கிறேன். அடுத்தது கீழே பார்த்தோம்னா டிடெக்ஷன் ஷெட்யூல் இருக்கும். இதை கிளிக் பண்ணும்போது இங்கே நம்ம எந்த நாளில் நமக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வரணும் நம்ம செட் பண்ணிக்க முடியும். இது மாதிரி நம்ம ஷெட்யூல் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்தந்த நாட்களில் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதை தேவைப்படுறவங்க தேவைப்படுற டைமிங்கில் தேவைப்படுற நாட்களில் செட் பண்ணிக்கோங்க. இதை நான் வெளியே வந்துடுறேன். இதுதான் இந்த டிடெக்ஷன் செட்டிங்ஸ். இது அடுத்தது பார்த்தோம்னா நோட்டிஃபிகேஷன். நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணும்போது நார்மலாக நோட்டிஃபிகேஷன் ஆன்ல இருக்கும். ஆன்ல இருந்தால் மட்டும்தான் இந்த மோஷன் டிடெக்ஷன் நோட்டிஃபிகேஷன், அடுத்து ஹியூமன் டிடெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் இதெல்லாம் வரும். இல்லாட்டினா வராது. அது கீழே புஷ் நோட்டிஃபிகேஷன் வித் தம்ப்லைன் அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுன்னா அங்கே நடந்த ஃபோட்டோவோட வரும். நமக்கு ஃபோட்டோவோட வேணும் அப்படின்னா இதை ஆன் பண்ணிக்கோங்க, இல்லாட்டினா விட்டுருங்க. இதை ஆன் பண்ணுறது நல்லது. ஃபோட்டோட வந்தால் மட்டும் நான் பார்த்து டக்குன்னு கிளிக் பண்ணி பார்க்க முடியும். அதனால இதை ஆன் பண்ணிக்கோங்க. அடுத்தது டிவைஸ் ஆஃப்லைன். ஒருவேளை இங்கே பவர் கட் ஆயிடுச்சு, இந்த கேமரா ஆஃப் ஆயிடுச்சு, நமக்கு தெரியாத போயிடும். ஆனால் இதை ஆன் பண்ணிட்டீங்கன்னா இந்த டிவைஸ் ஆஃப் ஆன கொஞ்சம் நேரத்திலேயே நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ இதை ஆன் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான் இந்த நோட்டிஃபிகேஷன் முக்கியமானது. இதை நான் வெளியே வந்துடுறேன். அடுத்தது பார்த்தோம்னா அப்நார்மல் சவுண்ட் அலாரம். இது எதற்காகன்னு பார்த்தோம்னா ஒரு லெவலுக்கு மேலே சவுண்ட் வரும்போது நமக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும். இது ரொம்ப தேவைப்படும். தேவைப்படுறவங்க ஆன் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டு இதை ஆன் பண்ணுங்க. ஆன் பண்ணிட்டு கீழே எந்த லெவலில் வைக்கணும்னு நம்ம செலக்ட் பண்ண முடியும். கீழே கிளிக் பண்ணிட்டு லெவல் இருக்கும். இந்த லெவலில் ஐம்பது டெசிபிள் இருந்து தொண்ணூறு டெசிபிள் வரைக்கும் இருக்கும். இந்த லெவலுங்கிறது மீடியமில் இருக்கிறது தான் செவன் எழுபது இருக்குது. இந்த எழுபது நம்ம மீடியமாக இருக்குது. நம்ம வேணும்னா இன்னும் அதிகமாக வைக்கலாம். எழுபது ரொம்ப கம்மியாக இருக்குது, எழுபதுல எனக்கு அடிக்கடி சவுண்ட் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும், அதெல்லாம் எனக்கு வேண்டாம். அதனால நான் தொண்ணூறு டெசிபிள் வச்சிடுறேன். அப்படி வச்சிட்டோம்னா உச்ச அந்த அதிகப்படியான சவுண்டு வரும்போது மட்டும்தான் எனக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் கொடுத்துட்டு சேவ் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த தொண்ணூறு டெசிபிளுக்கு மேலே சவுண்டு வரும்போது மட்டும்தான் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இது ஓகே. அடுத்தது பார்த்தோம்னா சவுண்ட் அண்ட் லைட்டிங் ரெஸ்பான்ஸ். இது எதற்காகன்னு பார்த்தோம்னா அங்கே அதிகப்படியான லைட் வந்தாலோ இல்லாட்டி சவுண்ட் வந்தாலும் நம்ம நோட்டிஃபிகேஷன் கொடுக்க வைக்க முடியும். ஸோ அதுக்காக தான் அது. அடுத்து பார்த்தோம்னா கீழே லோக்கல் ஸ்டோரேஜ், நம்ம மெமரி கார்டு போட்டு இருந்தால் அங்கே நம்ம போயிட்டு ஃபார்மேட் பண்ணி வச்சிருக்கலாம். ஃபார்மேட் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும். ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கும்போது எவ்வளோ ஸ்டோரேஜ் இருக்குன்னு அதை பார்க்க முடியும். அடுத்தது ப்ரைவசி மோட், ஆல்ரெடி அதை நான் காமிச்சிட்டேன். அடுத்து நைட் விஷன். நைட் விஷன் வேணுமா அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். பட் நைட் விஷன் கம்பல்சரி வேணும், அதனால ஆன் இருக்குது. அடுத்தது ஆடியோ ரெக்கார்டிங். ஆடியோ ரெக்கார்டிங் வேணும்னா ஆன் பண்ணிக்கோங்க, வேணும்னா ஆஃப் பண்ணிக்கோங்க. பெரும்பாலும் ஆன் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப நல்லதாக இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா ஷேர் டிவைஸ். இது எதற்காகன்னு பார்த்தோம்னா இந்த கேமராவை என்னோட யூசர் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ண பிறகு என்னோட ஃபேமிலி மெம்பரும் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைச்சோம்னா அது இங்கே தான் பண்ண முடியும். நீங்கள் அதிகபட்சம் பத்து பேர் வரைக்கும் பண்ண முடியும், அதுக்கு மேலே பண்ண முடியாது. ஸோ இந்த ஷேர் டிவைஸை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு இங்கே ஷேர் பை கியூஆர் கோடுக்குள்ள அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு இங்கே லைவ் வியூ செலக்ட் ஆகிருக்கும், அது கம்பல்சரி. அடுத்ததுனா இல்லை பேசிக் செட்டிங்ஸ் அவங்க பார்க்கணும்னு நினச்சோம்னா ஜஸ்ட் செலக்ட் ஆல் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்த பிறகு இது ஷேர் வந்துட்டு இமிடியேட்லி உடனே அவங்க ஸ்கேன் பண்ணிக்கணும்னு நினச்சோம்னா கொடுத்துடலாம். அப்படி இல்லை ஒன் டே கொடுக்கலாம், செவன் டேஸ் கொடுக்கலாம், தேர்ட்டி டேஸ் கொடுக்கலாம், இப்பயும் கொடுக்க முடியும். கொடுத்துட்டு டன் கொடுங்க. டன் கொடுத்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக இது மாதிரி ஒரு கியூஆர் கோட் ஜென்ரேட் ஆகும். இந்த கியூஆர் கோடை உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு யார் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ண பிறகு அவங்க ஸ்கேன் பண்ணி ஆட் பண்ணிட்டாங்கன்னா அவங்க வியூ பண்ணி பார்க்க முடியும். பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இங்கே லிஸ்ட்டில் வந்துடும். கீழே இருக்கு பார்த்தீங்களா ஷேர் யூசர் இருக்கு இல்லையா, அந்த லிஸ்ட்டில் யார் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற லிஸ்ட் உங்களுக்கு வந்துடும். ஸோ நீங்கள் பார்க்கவும் முடியும். தேவையில்லைன்னா நம்ம டெலிட் பண்ணி டெலிட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தோம்னா நெட்வொர்க் இருக்கும். இந்த நெட்வொர்க்கில் நம்ம என்ன வைஃபைல கனெக்ட் பண்ணிருக்கோமோ அந்த வைஃபை காட்டும். அது கீழே மோர் ஆப்ஷன் இருக்கும், அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணலாம். கிளிக் பண்ணி உள்ளே போகும்போது இந்த ஸ்டேட்டஸ் எல்இடி இருக்கு இல்லையா, அதை ஆஃப் பண்ண முடியும். இந்த எல்இடியை ஆஃப் பண்ண முடியும். ஏன்னா கேமரா ஆனில் இருக்கா ஆஃப்ல இருக்கா தெரியாத அளவுக்கு அந்த எல்இடி ஆஃப் பண்ண முடியும். அடுத்து டிவைஸ் பீப் ஆஃப் பண்ண முடியும். இது மாதிரி ஏகப்பட்ட செட்டிங்ஸ் இங்கே இருக்குது. இது எல்லாமே நம்ம இந்த டிவைஸுக்கு தேவையானது. அவ்வளவுதான் இந்த டிவைஸில் உள்ள முக்கியமான செட்டிங்ஸ் எல்லாமே. இந்த கேமராவுடைய அன்பாக்சிங் பார்த்தாச்சு, இந்த கேமராவுடைய முக்கியமான ஃபியூச்சர் பார்த்தாச்சு, அதே மாதிரி இந்த கேமராவுடைய முக்கியமான செட்டிங்ஸ் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் அதை கீழே கமெண்ட் சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த கேமராவுடைய கிவ்அவே இருக்குது, அதை கலந்துக்கோங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோ இவ்வளோ தான். நாளைக்கு இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.